ஆண்டவரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக யாக்கோபுவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். அருமையான ஒரு வசனத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். நாம் எதை செய்தாலும் கர்த்தருக்கு சித்தமானால் என்கிற வார்த்தையை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நாம் இன்றைக்கு இருக்கிற நாம் நாளைக்கு இருப்போமா என்பது நமக்கு தெரியாது. ஆரம்ப காலங்களிலெல்லாம் கல்யாண கல்யாண கார்டுகள்ல, இன்விடேஷன் கார்டுல கர்த்தருக்கு சித்தமானால் அப்படின்னு அடிப்பாங்க. ஆனா இப்போ உள்ள கார்டுகளிலே கர்த்தருடைய பெரிதான கிருபையால்னு போடுறாங்களே ஒழிய கர்த்தருக்கு சித்தமானால் என்கிற வார்த்தையை நிறைய பேர் உபயோகப்படுத்துவதே இல்லை. வசனம் சொல்லுது, என்னன்னாலும் அப்படி சொல்லி பழகுங்க. எனக்கு தெரிந்த ஒரு அருமையான குடும்பம் உண்டு, நாங்கள் அதிகமாய் நேசிக்கிற குடும்பம். அவர்கள் எப்பொழுதும் எதை பேசினாலும் காட் வில்லிங் என்று சொல்லிதான் அந்த காரியத்தை சொல்லுவார்கள். கர்த்தருக்கு விருப்பம் இருந்தால் இது நடக்கும். நான் கூட இன்னைக்கு சபையில அறிவிப்பு கொடுத்தேன், கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற புதன்கிழமை முதல் நாற்பது நாட்கள் ஜெபம் சபையிலே நடைபெறும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நாம நாளைக்கு எப்படி இருப்போம் நமக்கு தெரியாது. எனவே கர்த்தருடைய கரத்திலே அனைத்தையும் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர்தான் என்னை நடத்துகிறவர் என்று கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். அதிலே கர்த்தரை நாம் முக்கியத்துவப்படுத்த வேண்டும். பல காரியங்களை நாம் தீர்மானிக்கிறோம், முயற்சி எடுக்கிறோம். ஆனால் வெற்றியை தருகிறவர் கர்த்தர் தான். பிள்ளைகளுடைய கல்யாண காரியங்களை ஒழுங்கு பண்றீங்க, அதை ஒரு ஆறு மாசத்துக்கு முந்தைய பேசுறீங்க, நிச்சயம் பண்றீங்க. கடைசி வரைக்கும் சொல்லுங்க, கர்த்தருக்கு சித்தமானால், கர்த்தருக்கு சித்தமானால். நாளைக்கு கல்யாணம் கூட இன்னைக்கு சொல்லுங்க, கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு கல்யாணம் நடக்கும். அது ஒரு நல்ல பழக்கம். அப்படி பழகி கொள்ளணும். அதான் நடக்க போதில்ல, அப்புறம் என்ன அப்படி நினைக்க கூடாது. ஒருத்தர் வீடு கட்டினாரு, இன்விடேஷன் கொடுத்தாரு, எல்லாரையும் அழைத்தார். ரொம்ப நாள் ஆசைப்பட்டு அந்த வீட்டை டேஸ்டா கட்டினாரு, செலவு பண்ணி கட்டினாரு. அன்னைக்கு காலை காலையில வீடு பிரஸ்ட, ராத்திரி ரெண்டு மணிக்கு மாரடைப்பு வந்து இறந்து போயிட்டார்.
மனுஷனுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்து சொல்லுது, நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். என்ன அழகா எழுதியிருக்கிறார் பாருங்க அப்போஸ்தலனாகிய யாக்கோபு. எனவே நம்முடைய வாழ்க்கையில அது நம்முடைய காரியமானாலும், நம்முடைய பிள்ளைகளுடைய காரியமானாலும், ஊழியமானாலும், நாளை காலை இன்றைக்கு படுத்து நாளை காலை எழும்புவதானாலும் இவ்வாறு பேசி பழகுங்கள். பிள்ளைகளுக்கு அவ்வாறு கற்றுக் கொடுங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு நாம் செல்வோம், கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு நான் அங்கே வருவேன். இந்த பழக்கம் ஒரு தெய்வீகமான ஒரு பழக்கம். எனவே கர்த்தருடைய கரத்தில் அனைத்தையும் ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தமே நம்முடைய வாழ்க்கையில நடக்கட்டும் என்று வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில நடப்பதெல்லாம் எங்கள் விருப்பத்தின்படி அல்ல, நீர் என்ன நினைக்கிறீரோ அதான் எங்க வாழ்க்கையில நடக்கும். கர்த்தருக்கு சித்தமானால் நன்னதை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி பழக நீர் எங்களுக்கு உதவி செய்யும். ஏனென்றால் உம்முடைய சித்தமே எங்களுடைய வாழ்க்கையில நடக்கணும்ப்பா. அதான் நடக்கும். நாங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அதான் நடக்கும். அதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இந்த வசனத்தின்படி வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.